ஹாய், வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். கண்டிப்பாக வந்து எல்லாருமே நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் யாரும் லைவில் வரலை. லைவில் வாங்க, கண்டிப்பாக பேசுவோம். எவ்வளோ நாளாச்சுல்ல. கண்டிப்பாக உங்கள் எல்லாத்தையுமே பார்த்து ரொம்ப நாளாயிடுச்சுங்க. ரொம்ப மிஸ் பண்ணுறேன் உங்களை உண்மையாகவே. Hi hi hi. Live வந்துருச்சா? யாருமே வரலையே இன்னும். Hi bro, hi brother, hi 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 brother, எப்படி இருக்கீங்க? Hi brother, hi hi hi. வந்துட்டேன் வந்துட்டேன். மீனவன் கார்த்தி, கார்த்தி ப்ரோ வாங்க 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 பிரதர், எப்படி இருக்கீங்க? வாங்க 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 பிரதர், எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க பிரதர், நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். Royal Hari, hi bro, hi bro, hi Hari. Swipe for next ஸ்ட்ரீமா? அண்ணா நாகப்பட்டினம் வந்தவங்க மீட் பண்ணலாமா? கண்டிப்பாக மீட் பண்ணலாம், கண்டிப்பாக மீட் பண்ணலாம். இப்படி தான் இருக்குது, அதனால் இப்படியே வச்சுப்போம். செட் பண்ணிவிடுவோமா? கொஞ்ச நேரம் பேசுவோம், செட் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் இருங்க. Hi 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 hi. ஓகேவா? ஓகேவான்னு தெரியலையே. ஹாய். ஐயோ, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், யாரும் கோச்சிக்காதீங்க.
இப்போ ஓகே, இப்போ ஓகே, இப்போ ஓகே. கண்டிப்பாக பிரதர், மீன்லாம் கண்டிப்பாக வாங்கலாம். வாங்க, கண்டிப்பாக மீன் வாங்கலாம். இடைக்காடு மீன் குழம்பு சோறு போடுவீங்களா பிரதர்? கண்டிப்பாக பிரதர், நீங்கள் என்ன கண்டிப்பாக வாங்க. மீன் குழம்பு சாப்பாடு என்ன? ஹாய் ப்ரோ, அண்ணா ஃபிஷர்மேன் வாய்ஸ் அண்ணா. அண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணா? பரவாயில்லையா அண்ணா? கடையில் எப்படிண்ணா போயிட்டுருக்கு அண்ணா? நல்லா இருக்கீங்களாண்ணே? எப்போ மேரேஜ்? கண்டிப்பாக சீக்கிரமே சீக்கிரமே பண்ணுவோம். தங்கச்சிக்கு நெக்ஸ்ட் மந்த்து 9th month கல்யாணம் தங்கச்சிக்கு. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். பாலன் மலம் நல்லா இருக்கேன் பிரதர். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? How are you bro? நல்லா இருக்கேன் பிரதர். அப்புறம் நீங்கள் எல்லாருமே எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்குமே ஒரு குட் மார்னிங், குட் மார்னிங். பட்டறை கருவாடு பழைய கஞ்சி சூப்பராக இருக்குது. நன்றி நண்பா. அண்ணே சரிங்கண்ணே, சரிங்கண்ணே, ரொம்ப சந்தோஷண்ணே. உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சுண்ணே. உண்மையாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு. யுவன் மொபைல் நம்பர், மொபைல் நம்பரா பிரதர்? இன்ஸ்டாகிராம், நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜில் கொடுத்துருக்கேன் பிரதர் மொபைல் நம்பரு. இதில் நம்ம சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் இன்ஸ்டாகிராம் வாங்க பிரதர். இன்ஸ்டாகிராமில் அதில் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். வந்துட்டு நீங்கள் நம்பர் எடுத்து ஃபோன் பண்ணுங்கள் பிரதர், பேசலாம். வேறு பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்குமே குட் மார்னிங். முதல்ல வந்து நம்ம ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப நாள் கழிச்சு இதில் வந்திருக்கோம். மீன் குழம்பு சோறு குழம்பு சோறு. அண்ணா நான் உங்கள் வீட்டுக்கு வரட்டுமா? கண்டிப்பாக பிரதர், வீட்டுக்கு நாளைக்கே கூட வாங்க. Pregnant thank you number. Yuvan Yuvan pregnant thank you number. சரியா எனக்கு தெரியல பிரதர், ப்ரெக்னென்ட்டுன்றது என்னன்னு தெரியல. Balan Mano, I am fine bro. Super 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 brother, super brother. சும்மா ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கொஸ்டின் ஏதாவது கேட்குற மாதிரி இருந்தால் கேளுங்க. ஏதோ நமக்கு தெரிஞ்ச பதில் சொல்லுவோம்.
I am fine bro, thank you bro. Hello, hi, how are you bro? How are you? Leena bro, நீங்கள் எந்த ஏரியா? நான் நாகூர். நான் கீச்சாங்குப்பம் பிரதர், கீச்சாங்குப்பம், நாகப்பட்டினத்தில் கீச்சாங்குப்பம். அப்படியே பாருங்கள், நம்ம ஏரியாவில் தான் இருக்கோம். பேக் கேமரா போடுறேன், நம்ம பாருங்கள் எந்த இடத்துல உட்காந்துருக்கோம், எந்த இடத்துல லைவ் போயிட்டுருக்குன்னு. எப்படி இருக்குது லைவ் போடுற இடம்? இப்போ இந்த இடத்துல தான் உங்களுக்கு லைவ் போயிட்டுருக்கு. ஒர்க்கு போகல பிரதர், ஒர்க்கு கொஞ்சம் காற்று அதிகமாக இருக்கிறதுனால நம்ம போட்டெலாம் கடலுக்கு போகலை. ஆமாம் பிரதர், காற்று கொஞ்சம் அதிகமாக இருக்குது. போட்டு ஒன்று உள்ளே போகுது, அதை பார்க்குறீங்களா? போட்டு வந்து தொழில் முடிச்சுட்டு ஹார்பர் உள்ளே போயிட்டுருக்காங்க. யார் யாரெல்லாம் லைவில் இந்த விஷயத்தை பார்த்துருக்கீங்க அப்படின்னு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் லைவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து நாகப்பட்டினம் ஹார்பரில் லைவில் போட்டு உள்ளே போய்கிட்டு இருக்கு இப்போ ரீசெண்டாக. அப்படியே கடலுக்கு இந்த சைடும் கடல், இந்த சைடும் கடல், இந்த சைடும் கடல், அப்படியே சுற்றிலும் கடல். ஃபுல்லாக நடுவில் உட்காந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். எப்படி இருக்கீங்க எல்லாருமே? Hi bro, my fishing spot here only will do, I will do fishing. Brother இப்போவா பிரதர்? இப்போ ஃபிஷிங்கில் இருக்கீங்களா பிரதர்? பிரதர் இப்போ ஃபிஷிங்கில் இருக்கீங்களா பிரதர்? சாகிர் ப்ரோ, இல்லை நீங்கள் ஃபிஷ் பண்ணுற இடமா பிரதர்?
கண்டிப்பாக வந்து நம்ம இனிமேல் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ வரும். கண்டிப்பாக வந்து நீங்கள் கண்டிப்பாக முன்னாடி கொடுத்த சப்போர்ட்டை இப்போ கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல நல்ல கண்டென்ட்டு வேறு வேறு இடத்துக்கு போயிட்டு நம்ம காமிக்காத கண்டென்ட்டாக நம்ம நிறைய எடுத்து பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். கண்டிப்பாக வந்து உங்களோட சப்போர்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். வெதர் கண்டிஷன் வந்து கண்டிப்பாக இப்போ காற்று ரொம்ப அதிகமாக இருக்குது. கடலில் இப்போ வரைக்கும் பரவாயில்ல, காலையிலேருந்து சரியான காற்று பிரதர். பிரதர் நீங்கள் வரும்போது ரெண்டு பேர் வந்தீங்களே ஸ்டிக் எடுத்துகிட்டு, அவங்களா பிரதர்? வர்றேன் பிரதர், வர்றேன் பிரதர், கிட்ட வர்றேன். சாகிர் ப்ரோ ப்ரோ ஹாய், நான் Vedaranyam. Hi brother Ganesh Manikandan, hi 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 hi. Okay, ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கூட கேளுங்க, ஏதோ பதில் சொல்லுவோம். சரி ஓகே, எல்லாருமே டைமை வேஸ்ட் பண்ணி நம்ம கூட இருக்கீங்க. எதுவும் விஷயம் இல்லாமல் நம்ம ஏதாவது கண்டென்ட்டை இது பண்ணாமல் நம்ம வந்து சும்மா பேசிகிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. கண்டிப்பாக வந்து இன்றைக்கி இந்த லைவை முடிச்சுப்போம். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்டை நீங்கள் தொடர்ந்து கொடுங்க. இனிமேல் வந்து நம்ம தொடர்ந்து வீடியோ கண்டிப்பாக பண்ணுவோம் சேனலில். Hi bro, how are you? Ritheesh hi bro, hi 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 hi. சரி ஓகே பிரதர். ஹாய். தீப் சீக்கு கூட்டிகிட்டு போக முடியுமா ப்ரோ? கண்டிப்பாக பிரதர், ஒரு நாள் போகலாம் பிரதர். நீங்கள் உங்கள் நம்பர் கொடுத்துட்டு போங்க, ஒரு நாள் கடலில் போயிட்டு கண்டிப்பாக fishing பண்ணுவோம். Surya Surya bro, rod reel use பண்ணி இப்போ fishing பண்ணலாம் ப்ரோ. கண்டிப்பாக பிரதர் பண்ணுவோம், ஒரு நாள் கண்டிப்பாக பண்ணுறோம் பிரதர். ஷாகிர் ப்ரோவும் இந்த சூர்யா சூர்யான்னு ஒருத்தர் மெசேஜ் பண்ணுறீங்க. கண்டிப்பாக வந்து கடலுக்கு உங்களை கூப்பிட்டு போயிட்டு கண்டிப்பாக ஒரு நாள் பண்ணுறேன். வைஷு சந்திரன் ஹாய், எப்படி இருக்கீங்க? Good evening, good evening. Hi hi hi. சரி ஓகே பாய். இன்னைக்கு லைவை முடிச்சிருவோம். கண்டிப்பாக வந்து தூண்டில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு பெரிய மீன் கிடைக்கும் பட்சத்தில் அந்த வீடியோ கண்டிப்பாக வரும். பாய் ப்ரோ. உங்கள் வீடியோ நிறையா பார்த்துருக்கேன், கடலில் SAMAIYAL செய்கிறது. Thanks brother, thanks thanks. கண்டிப்பாக பாய் பிரதர்.